கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இப்போது எண்ணாகமம் புத்தகம் இருபத்தி இரண்டாவது அதிகாரத்தினுடைய கேள்விகள் மற்றும் பதில்கள் குறித்து பார்க்கலாம். எரிகோவின் கிட்ட இருக்கும் ஆற்றின் பெயர் என்ன? யோர்தான். யோர்தானுக்கு இக்கரையில் இருக்கும் சமனான வெளிகளின் பெயர் என்ன? மோவாபின் சமனான வெளிகள். இஸ்ரவேல் புத்திரர் எமோரியரின் தேசத்திலிருந்து பிரயாணம் பண்ணி எங்கு பாளையமிறங்கினார்கள்? மோவாபின் சமனான வெளிகளில். சிப்போரின் குமாரனின் பெயர் என்ன? பாலாக். இஸ்ரவேலர் யாருக்கு செய்த யாவையும் சிப்போரின் குமாரனாகிய பாலாக் கண்டான்? எமோரியருக்கு. யார் எமோரியருக்கு செய்த யாவையும் சிப்போரின் குமாரனாகிய பாலாக் கண்டான்? இஸ்ரவேலர். எதனால் மோவாப் மிகவும் பயந்து இஸ்ரவேல் புத்திரரின் நிமித்தம் கலக்கம் அடைந்தான்? இஸ்ரவேல் ஜனங்கள் ஏராளமாய் இருந்தபடியினால். ஜனங்கள் ஏராளமாய் இருந்தபடியினால் மோவாப் மிகவும் பயந்து யார் நிமித்தம் கலக்கமடைந்தான்? இஸ்ரவேல் புத்திரரின் நிமித்தம். பாலாக் யாரிடம் மாடு வெளியின் புல்லை மேய்கிறது போல இந்த கூட்டம் நம்மை சுற்றியிருக்கிற யாவையும் மேய்ந்து போடும் என்றான்? மீதியானியரின் மூப்பரிடம். பாலாக் மீதியானியரின் மூப்பரிடம் மாடு எதை மேய்கிறது போல இந்த கூட்டம் நம்மை சுற்றியிருக்கிற யாவையும் மேய்ந்து போடும் என்றான்.
வெளியின் புல்லை. மோவாபியருக்கு ராஜாவாய் இருந்தவன் யார்? சிப்போரின் குமாரனாகிய பாலாக். பிலேயாமின் தகப்பன் பெயர் என்ன? பேயோர். பிலேயாமின் ஊரின் பெயர் என்ன? பெத்தூர். பெத்தூர் எதன் அருகே உள்ளது? நதி அருகே. பாலாக் தன் சந்ததியாருடைய தேசத்தில் நதி அருகே உள்ள பெத்தூருக்கு யாரை அனுப்பினான்? ஸ்தானாபதிகளை. பாலாக் யாரை அழைத்து வரும்படி தன் சந்ததியாருடைய தேசத்தில் நதி அருகே உள்ள பெத்தூருக்கு ஸ்தானாபதிகளை அனுப்பினான்? பிலேயாமை. பாலாக் தன் சந்ததியாருடைய தேசத்தில் நதி அருகே உள்ள பெத்தூருக்கு ஸ்தானாபதிகளை அனுப்பி யார் வந்திருக்கிறதாக பிலேயாமிடம் சொன்னான்? எகிப்திலிருந்து ஒரு ஜனக்கூட்டம். எகிப்திலிருந்து வந்திருக்கிற ஜனக்கூட்டம் எதை மூடி மோவாபுக்கு எதிரே இறங்கியிருக்கிறார்கள்? பூமியின் விசாலத்தை மூடி. எகிப்திலிருந்து வந்திருக்கிற ஜனக்கூட்டம் பாலாக்கிலும் எப்படிப்பட்டவர்கள்? பலவான்கள். நீர் ஆசீர்வதிக்கிறவன் ஆசீர்வதிக்கப்பட்டவன், நீர் சபிக்கிறவன் சபிக்கப்பட்டவன். யார் யாரிடம் கூறியது? பாலாக் பிலேயாமிடம். பாலாக்கின் வார்த்தைகளை பிலேயாமுக்கு சொன்னவர்கள் யார்?
மோவாபின் மூப்பரும் மீதியானின் மூப்பரும். மோவாபின் மூப்பரும் மீதியானின் மூப்பரும் எதை தங்கள் கையில் எடுத்துக்கொண்டு புறப்பட்டு பாலாகின் வார்த்தைகளை பிலேயாமுக்கு சொன்னார்கள்? குறி சொல்லுதற்குரிய கூலியை. பிலேயாமிடத்தில் தங்கினவர்கள் யார்? மோவாபின் பிரபுக்கள். கர்த்தர் எனக்கு சொல்லுகிறபடியே உங்களுக்கு உத்தரவு கொடுப்பேன். யார் யாரிடம் கூறியது? பிலேயாம் மோவாபின் பிரபுக்களிடம். உன்னிடத்தில் இருக்கிற இந்த மனிதர் யார்? யார் யாரிடத்தில் கேட்டது? தேவன் பிலேயாமிடத்தில். நீ அவர்களோடே போக வேண்டாம். இதில் நீ யார்? பிலேயாம். நீ அவர்களோடே போக வேண்டாம். இதில் அவர்களோடே யார்? மோவாபின் பிரபுக்கள். அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இதில் அவர்கள் யார்? இஸ்ரவேலின் ஜனங்கள். பிலேயாம் மோவாபின் பிரபுக்களோடே கூட வருகிறதற்கு யார் உத்தரவு கொடுக்கவில்லை? கர்த்தர். பாலாக் இரண்டாவதாக எப்படிப்பட்டவர்களை பிலேயாமிடத்தில் அனுப்பினான்? கனவான்களான அதிக பிரபுக்களை. நீர் என்னிடத்தில் வருகிறதற்கு தடைபட வேண்டாம். யார் யாரிடம் கூறியது? பாலாக் அனுப்பின கனவான்களான அதிக பிரபுக்கள் பிலேயாமிடம். பிலேயாமை மிகவும் கனம் பண்ணி அவன் சொல்வதையெல்லாம் செய்வேன் என்று சொன்னது யார்?
மோவாபின் ராஜாவாகிய பாலாக். பாலாக் தனக்கு தன் வீடு நிறைய எவையெல்லாம் தந்தாலும் தேவனாகிய கர்த்தரின் கட்டளையை நான் மீறக்கூடாது என்று பிலேயாம் கூறினான். வெள்ளியும் பொன்னும். எப்படிப்பட்ட காரியமானாலும் செய்யும் பொருட்டு தேவனாகிய கர்த்தரின் கட்டளையை நான் மீறக்கூடாது என்று பிலேயாம் கூறினான். சிறிய காரியமானாலும் பெரிய காரியமானாலும். அந்த மனிதர் உன்னை கூப்பிட வந்திருந்தால் நீ எழுந்து அவர்களோடே கூட போ. யார் யாரிடத்தில் கூறியது? தேவன் பிலேயாமிடத்தில். அந்த மனிதர் உன்னை கூப்பிட வந்திருந்தால் நீ எழுந்து அவர்களோடே கூட போ என்று எப்போது தேவன் பிலேயாமிடத்தில் கூறினார்? இரவிலே. கர்த்தர் பிலேயாமுக்கு சொல்லும் எதின்படி மாத்திரம் பிலேயாம் செய்ய வேண்டும்? வார்த்தையின்படி மாத்திரம். பிலேயாம் எப்போது எழுந்தான்? காலமே. பிலேயாம் காலமே எழுந்து எதின்மேல் சேணம் கட்டி மோவாபின் பிரபுக்களோடே கூட போனான்? தன் கழுதையின் மேல். பிலேயாம் காலமே எழுந்து தன் கழுதையின் மேல் எதை கட்டினான்? சேணம் கட்டினான். பிலேயாம் போகிறதினாலே தேவனுக்கு என்ன மூண்டது? கோபம் மூண்டது. வழியிலே பிலேயாமுக்கு எதிராளியாக நின்றவர் யார்? கர்த்தருடைய தூதனானவர். பிலேயாமோடே இருந்தவர்கள் யார்?
அவன் வேலைக்காரர் இரண்டு பேர். கர்த்தருடைய தூதனானவர் எதை தம்முடைய கையிலே பிடித்துக்கொண்டு வழியிலே நின்றார்? உருவின பட்டயத்தை. கர்த்தருடைய தூதனானவர் உருவின பட்டயத்தை தம்முடைய கையிலே பிடித்துக்கொண்டு வழியிலே நிற்கிறதை கண்டது எது? கழுதை. கர்த்தருடைய தூதனானவரை கழுதை கண்டு வழியை விட்டு எங்கு விலகி போயிற்று? வயலிலே. கழுதையை வழியில் திருப்ப பிலேயாம் என்ன செய்தான்? கழுதையை அடித்தான். பிலேயாம் முதலில் கழுதையை எதற்காக அடித்தான்? வழியில் விலகிப்போன கழுதையை வழியில் திருப்ப. கர்த்தருடைய தூதனானவர் எவைகளின் பாதையில் போய் நின்றார்? திராட்சை தோட்டங்களின் பாதையில். கர்த்தருடைய தூதனானவர் எப்படிப்பட்ட திராட்சை தோட்டங்களின் பாதையில் போய் நின்றார்? இருபுறத்திலும் சுவர் வைத்திருந்த பாதையில். கழுதை கர்த்தருடைய தூதனை கண்டு எங்கே ஒதுங்கினது? சுவர் ஓரமாய். கழுதை கர்த்தருடைய தூதனை கண்டு சுவர் ஓரமாய் ஒதுங்கி என்ன செய்தது? பிலேயாமின் காலை சுவரோடே நெருக்கிற்று. பிலேயாம் இரண்டாவதாக கழுதையை எதற்காக அடித்தான்? கழுதை பிலேயாமின் காலை சுவரோடே நெருக்கினதினால். கர்த்தருடைய தூதன் எப்படிப்பட்ட இடுக்கமான இடத்திலே நின்றார்?
வலதுபுறம் இடதுபுறம் விலக வழியில்லாத இடத்திலே. கர்த்தருடைய தூதன் வலதுபுறம் இடதுபுறம் விலக வழியில்லாத இடுக்கமான இடத்திலே நின்றதை கழுதை கண்டு என்ன செய்தது? பிலேயாமின் கீழ் படுத்துக்கொண்டது. கழுதை பிலேயாமின் கீழ் படுத்துக்கொண்டதால் பிலேயாம் கோபம் மூண்டவனாகி கழுதையை எதனால் அடித்தான்? தடியினால். பிலேயாமுக்கு மூண்டது எது? கோபம். பிலேயாம் கோபம் மூண்டவனாகி கழுதையை தடியினால் அடித்தவுடன் கர்த்தர் கழுதையின் எதை திறந்தார்? வாயை திறந்தார். நீர் என்னை இப்பொழுது மூன்று தரம் அடிக்கும்படி நான் உமக்கு என்ன செய்தேன்? யார் யாரிடம் கூறியது? கழுதை பிலேயாமிடம். பிலேயாம் கழுதையை எத்தனை தரம் அடித்தான்? மூன்று தரம். கழுதை பிலேயாமை என்ன பண்ணி கொண்டு வந்ததாக பிலேயாம் நினைத்தான்? பரியாசம் பண்ணிக்கொண்டு. பிலேயாமின் கையில் எது மாத்திரம் இருந்தால் கழுதையை கொன்று போட்டிருப்பான்? ஒரு பட்டயம் மாத்திரம். பிலேயாம் கை கொண்ட காலம் முதல் இந்நாள் வரைக்கும் ஏறினது எது? கழுதை. பிலேயாமுக்கு எப்போதாகிலும் கழுதை இப்படி செய்தது உண்டா? இல்லை. கர்த்தர் பிலேயாமின் எவைகளை திறந்தார்? கண்களை. பிலேயாமின் கண்களை திறந்தது யார்?
கர்த்தர். வழியிலே நின்று எதை தம்முடைய கையிலே பிடித்திருக்கிற கர்த்தருடைய தூதனை பிலேயாம் கண்டான்? உருவின பட்டயத்தை. உருவின பட்டயத்தை தம்முடைய கையிலே பிடித்திருக்கிற கர்த்தருடைய தூதனை பிலேயாம் கண்டு என்ன செய்தான்? தலை குனிந்து முகம் குப்புற விழுந்து பணிந்தான். பிலேயாமின் வழி கர்த்தருக்கு எப்படி இருக்கிறது? மாறுபாடாய். பிலேயாமின் வழி கர்த்தருக்கு மாறுபாடாய் இருக்கிறதினால் கர்த்தர் எப்படி புறப்பட்டு வந்தார்? பிலேயாமுக்கு எதிரியாக. கழுதை கர்த்தருடைய தூதனை கண்டு எத்தனை தரம் விலகிற்று? மூன்று தரம். கழுதை விலகாமல் இருந்ததானால் கர்த்தருடைய தூதன் யாரை கொன்று போட்டிருப்பார்? பிலேயாமை. கழுதை விலகாமல் இருந்ததானால் கர்த்தருடைய தூதன் பிலேயாமை கொன்று எதை உயிரோடே வைத்திருப்பார்? கழுதையை. நான் பாவம் செய்தேன் யார் யாரை நோக்கி கூறியது? பிலேயாம் கர்த்தருடைய தூதனை நோக்கி. வழியிலே கர்த்தருடைய தூதன் தனக்கு எதிராக நிற்கிறதை அறியாதிருந்தது யார்? பிலேயாம். அந்த மனிதரோடே கூட போ யார் யாரை நோக்கி கூறியது? கர்த்தருடைய தூதனானவர் பிலேயாமை நோக்கி. கர்த்தருடைய தூதனானவர் பிலேயாமோடே சொல்லும் எதை மாத்திரம் பிலேயாம் சொல்ல வேண்டும்? வார்த்தையை மாத்திரம். பிலேயாம் பாலாகின் யாரோடே கூட போனான்?
பாலாகின் பிரபுக்களோடே கூட. மோவாபின் பட்டணம் எந்த நதியின் ஓரத்தில் உள்ளது? அர்னோன் நதி. மோவாபின் கடைசி எல்லை எது? அர்னோன் நதி. பாலாக் பிலேயாமுக்கு கடைசி எல்லையான எது மட்டும் எதிர்கொண்டு போனான்? அர்னோன் நதியின் ஓரத்திலுள்ள மோவாபின் பட்டணம் மட்டும். பாலாக் பிலேயாமை அழைக்கும்படி எப்படி அவனிடத்தில் ஆள் அனுப்பினான்? ஆவலோடே. ஏற்ற பிரகாரமாக பாலாக் பிலேயாமை என்ன பண்ணியிருப்பான்? கனம் பண்ணியிருப்பான். தேவன் என் வாயிலே அளிக்கும் வார்த்தையையே சொல்லுவேன். யார் யாரிடம் சொன்னது? பிலேயாம் பாலாகிடம். பிலேயாம் பாலாகுடனே கூட போய் எங்கே சேர்ந்தார்கள்? கீரியாத் ஊசோத்தில். கீரியாத் ஊசோத்தில் பாலாக் எவைகளை அடித்தான்? ஆடு மாடுகளை. கீரியாத் ஊசோத்தில் பாலாக் ஆடு மாடுகளை அடித்து யாருக்கு அனுப்பினான்? பிலேயாமுக்கும் அவனோடிருந்த பிரபுக்களுக்கும். மறுநாள் காலமே பாலாக் பிலேயாமை கூட்டிக் கொண்டு எங்கு ஏற பண்ணினான்? பாகாலுடைய மேடுகளில். பாகாலுடைய மேடுகளிலிருந்து பிலேயாம் எதை பார்த்தான்? ஜனத்தின் கடைசி பாளையத்தை. பிலேயாம் ஜனத்தின் கடைசி பாளையத்தை எங்கிருந்து பார்த்தான்?
பாகாலுடைய மேடுகளில் இருந்து. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் இந்த கேள்விகளை கேட்டு உங்களுக்கு பதில்களை தெரிகிறதா என்று உங்களை நீங்களே சோதித்துக் கொள்ளுங்கள். இல்லை என்றால் வேதத்தை வாசித்து மீண்டுமாக சரி செய்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து அநேகருக்கு ஆசீர்வாதமாக வைத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.